அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் எடுத்துக்கொண்ட தலைப்பின் பெயர் அர்ஷின் நிழலுக்குரியவர் யார்? அல்லாஹ் குர்ஆன் கூறுகிறான், நாலாவது அத்தியாயம் எண்பத்தி ஏழாவது வசனம், அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் லைஜ்ம இன்னக்கும் லயௌமில் கியாமத்தி லா ரைப ஃபீஹி. அல்லாஹ் அவனை தவிர வேறு எந்த கடவுளும் இல்லை. உங்கள் அனைவரையும் மறுமை நாளில் ஒன்று சேர்ப்பான், இதில் எந்த சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் மகசூருடைய நாளில் அங்கு சூரியன் ஒரு மைல் தூரத்தில் மனிதர்களுக்கு விளங்கியிருக்கும். மனிதர்கள் ஆடை இல்லாதவர்களாக, செருப்பில்லாதவர்களாக, அவர் அவர் செய்த பாவத்திற்கிணங்க வேர்வையில் மூழ்கி இருப்பார்கள். சிலர் கழனிக்கால் வரைக்கும், சிலர் முட்டிக்கால் வரைக்கும், சிலர் இடுப்பு வரைக்கும், சிலர் வாய் வரைக்கும் அங்கு வந்துவிடும். அந்த நேரத்தில் நான்கு கேள்விகள் கேட்கப்படும். தன் வாழ்நாளை எப்படி கழித்தார்? தன் கற்ற அறிவை கொண்டு என்ன செய்தார்? தன் பணத்தை எங்கே சம்பாதித்தார்? இன்னும் எங்கே செலவழித்தார்? தன் உடம்பை எங்கே அர்ப்பணித்தார் என்று நான்கு கேள்விகள் கேட்கப்படும். மறுமை நாளில் ஒரு அடியான் இரு கார்கள் இரு கால்கள் நிற்கும் இடத்தை விட்டு நகராது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இவ்வளவு இக்கட்ட சூழ்நிலையில்தான் ஏழு கூட்டத்தினர்களுக்கு மட்டும் அல்லாஹ் அர்ஷின் அர்ஷின் இடத்தை கொடுக்கின்றான். அக்கூட்டத்தின் முதலாவதாக நீதிமிக்க ஆட்சியாளர், இறை வணக்கத்திலேயே வாழ்ந்த இளைஞர், பள்ளிவாசலோடு தொடர்பு கொண்டிருந்த இதயமுடையவர், அல்லாஹ்வை நட்பு கொண்டு அந்த நிலையிலே பிரிந்த இருவர், வலது கரங்கள் செய்த தர்மத்தை இடது கரங்கள் கூட அறியாமல் வகையில் தர்மம் செய்தவர், அழகும் அந்தஸ்தும் அழகும் உள்ள ஒரு பெண் தம்மை தவறு செய்ய அழைத்த போது நான் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்கிறேன் என்று கூறியவர், தனிமையில் அல்லாஹ்வை நினைவு கூறி கண்ணீர் வடித்தவர். இக்கூட்டத்தில் நம்ம ஒருவராக நம்ம இருந்தால் நம்ம அர்ஷினை வெற்றி பெறுவோம், வெற்றி பெற வேண்டும். அல்லாஹ் நம்மளுக்கு உதவி செய்வானாக. என் உரையை முடிவு செய்கிறேன். வாய் தவறு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.